ஜாம்பஜார் ஜக்கு, நான் சைதாப்பேட்டை கொக்கு.
என்ன கொக்குன்னு இடிச்சிட்டுலாம் பின்னாடி போயிட்டு இருக்கீங்க?
ம்.
சைதாப்பேட்டை கொக்கா? ஓ, மா சுப்பிரமணியம் வீட்லயும் வந்துட்டாங்களா?
ஆ. இல்ல இல்ல.
அவர் தானேப்பா சைதாப்பேட்டையோட ராஜான்லாம் சொல்லுவாங்க.
அவர் இல்ல, இன்னொருத்தரும் அங்க வீடு கட்டியிருக்காருல்ல, அவருக்கும் வந்துட்டாங்க.
ஓ, அவர் சைதாப்பேட்டை கொக்கு கிடையாது, விழுப்புரத்தோட கொக்கு.
ஆமா.
இப்போ அவரை கொக்கி போட்டு தூக்குறதுக்கான எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்க அமலாக்கத்துறை.
ம்.
நடந்தது என்ன? ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இன்னைக்கு காலையில தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வீடு, அவர் தொடர்புடைய இடங்கள் எல்லாமே இன்னைக்கு காலையில ஏழு மணியிலிருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் போய்கிட்டே இருக்கு அமலாக்கத்துறை ரைடு. இந்த ரைடுக்கான காரணம் இது வரைக்கும் அமலாக்கத்துறை சொல்லவில்லை. சரி, பொன்முடி மேல என்னென்ன வழக்குகள் இருக்குன்னு பார்க்கலாம். சொத்து குவிப்பு வழக்கு இருந்தது. விழுப்புரம் நீதிமன்றமே அவரை வந்து விடுவிச்சுட்டாங்க. அவரு அவங்க ஒய்ஃப் விசாலா சேர்ந்து விடுவிச்சிருந்தாங்க.
ம்.
அதற்கு பிறகு நில அபகரிப்பு வழக்கு, சைதாப்பேட்டையில் நிலத்தை வந்து அபகரிச்சுட்டாரு, அரசாங்கத்தோட நிலத்தையே வந்து அட்டையப்பட ட்ரை பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு, அதிலிருந்தும் வந்து விடுதலை ஆயிட்டார்.
ம்.
இன்னொரு வழக்கு அதே ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார் பொன்முடி.
ம்.
அந்த சமயத்துல அவர், அவருடைய மகன், அப்புறம் ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட மூணு பேருமே அந்த செம்மண் அளவுக்கு அதிகமாக ஏற்றிருக்காங்க, இதனால அரசாங்கத்துக்கு இருபத்தெட்டு கோடி வந்து லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா காலத்துல போடப்பட்ட ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குல இருந்து விடுவிக்கணும்னு சொல்லிட்டு பொன்முடியை கேட்டிருந்தாரு, அவருடைய மகன் கௌதம சிகாமணி கேட்டிருந்தாங்க. பட் விடுவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உத்தரவெல்லாம் வந்திருக்கு.
ம்.
அந்த வழக்கு இன்னைக்கு விழுப்புரத்துல வர்ற மாதிரி இருந்தது இன்னைக்கு.
ம். விசாரணைக்கு.
ஆமா, அதுக்குள்ள அமலாக்கத்துறை வந்திருக்காங்க. இன்னொரு சிக்கல் பொன்முடிக்கும் கௌதம சிகாமணிக்கும் என்ன இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி அந்த எட்டாம் ஆண்டுல இருந்து நான் சொல்றது என்னன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு நிதியாண்டு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு நிதியாண்டு வரைக்கும் கௌதம சிகாமணி பல வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணியிருக்காரு.
ம். ஓகே.
முக்கியமா என்னன்னா ஐக்கிய அரபு அமீரகத்துல ஒரு நிறுவனத்துல நாற்பத்தோரு லட்சம் முதலீடு பண்ணியிருக்காரு.
ம்.
அதற்கு பிறகு இதே ஐக்கிய அரபு அமீரகத்துல ஏழு கோடி அறுபது லட்சம் முதலீடு வந்து இன்னொரு கம்பெனியில பண்ணியிருக்காரு, யூனிவர்ஸ் நிறுவனம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். சரி.
அதே மாதிரி இந்தோனேசியாலேயும் ஒரு நிறுவனத்துல இருபத்தி ரெண்டு லட்சம் முதலீடு பண்ணதான் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் கூட்டி பார்த்தோம்னா எட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் வந்து வருதான். இதை வந்து அமலாக்கத்துறை ஓபன் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபதுலேயே பெமா சட்டத்தின் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சு கௌதம சிகாமணி விவசாய நிலம், அப்புறம் வணிக வளாகம், அப்புறம் பல சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறையை முடக்கி வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
அந்த சொத்தோடைய மதிப்பை பார்க்குறப்ப எட்டு கோடி அறுபது லட்சம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இதுக்காக இந்த ரைடு நடக்குதா அப்படிங்கிறதும் வெளிப்படையாக அமலாக்கத்துறை சொல்லலை. ஆனா இந்த நாலு கேஸ் தான் முக்கியமானது. ரெண்டுல இருந்து விடுதலை ஆயிட்டாங்க, இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்கு.
ம்.
அதுவும் வந்து கனிம வளம், அந்த செம்மண் வழக்கு இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாடு அரசு போட்ட ஒரு வழக்கு தான். இதுக்கு வந்து அமலாக்கத்துறை வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல.
ஓகே.
அப்படி பாக்குறப்ப கௌதம சிகாமணி அவர் மேல இருக்கிறத வச்சுதான் பொன்முடிக்கு இப்ப செக் வைக்கிறாங்களோ ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு.
ஸோ ஓகே.
விழுப்புரத்துல மூன்று இடங்கள் அவருடைய வீடு, அதே மாதிரி கயல் பொன்னி அன்கோன்னு ஒரு அவருடைய நிறுவனம் வந்து ஒன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அது என்னன்னா விழுப்புரம் முழுக்க சிகரெட் வந்து ஹோல்சேல் பண்றது அந்த கம்பெனி தான்.
ம். ம்.
அதே மாதிரி ஸ்நாக்ஸு பிஸ்கட்ஸ்லாம் தயாரித்து வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த பொன்னி அன்கோ, கயல் பொன்னி அன்கோ.
ஓகே.
அங்கே வந்து ரைடு நடந்துக்கிட்டு இருக்கு. விக்கிரவாண்டியில பொன்முடிக்கு சொந்தமான சூர்யா கல்வி நிறுவனங்கள் எல்லாமே இருக்கு.
ம்.
அங்கேயும் வந்து ரைடு நடந்துகிட்டு இருக்கு. விழுப்புரத்துல கட் பண்ணி சென்னை வந்தோம்னா சென்னையில சைதாப்பேட்டையில இருக்காரு அவரு.
ஆமா.
அங்கேயும் வந்து ரைடு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ஸ்ரீநகர் காலனியில வந்து காலையில இருந்து ரெய்டு போயிட்டு இருக்கு. அதிகாரிகள் வந்து உள்ள சோதனை பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு சில அதிகாரிகள் வெளியே போனாங்க. இந்தியன் பேங்க் அதிகாரிகள் திரும்ப உள்ள போயிருக்காங்க. ஸோ ஒரு தீவிரமான சோதனை தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. அங்கே நின்ன சொகுசு கார்கள்லாம் கூட ஓப்பன் பண்ண சொல்லி உள்ள உள்ள எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துட்டு இருக்காங்க. சில டிஜிட்டல் ஆவணங்கள்லாம் கிடைச்சிருக்கதாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த சுட சுட ரைடு போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து ஒரு பதினஞ்சு பர்கர் ஆர்டர் பண்ணி அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து சாப்பிட்ருக்காங்க.
அவங்களுக்கும் பசிக்குமா இல்லையா?
ம். ஆமா.
ம்
அதனால ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. விழுப்புரத்துல கூட ஏதோ ஒரு பீரோ வந்து உடைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமா, மொத்தம் அங்கே ரெண்டு பீரோ இருக்கான் விழுப்புரத்துல. அந்த பீரோட சாவி வந்து விசாலாட்சிக்கிட்ட தான் இருக்கு, பொன்முடியோட ஒய்ஃப்கிட்ட தான் இருக்கு.
ம். ஓகே.
அவங்க வந்து சைதாப்பேட்டையில் இருக்காங்க.
சரி.
இப்போ அந்த பீரோ உடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்க உதவியாளர்கள் முன்னாடி வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாத மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் அமலாக்கத்துறை விடுவாங்களா?
ம்.
பூட்டு உடைக்கிற ஆளே கூட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
கூட்டு வந்து ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரு, ரொம்ப டெக்னாலஜியாக இருக்கிற சார்ன்ட்டு வெளியே வந்து பேசிட்டு போனார்.
ஆ.
பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து அந்த பீரோ லாக்கரை வந்து உடைக்க போகிறாங்களாம்.
பாண்டிச்சேரியிலேருந்து கூட்டு வர்றதுக்கு இங்கே சென்னையிலே வந்து சாவியை வாங்கிட்டு போகலாம். ஓகே. ஆனால் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து நாங்கள் எதிர்க்கட்சிகள் இரண்டாவது முறையாக கூட போகிறோம், அதை பார்த்து எரிச்சல் அடைஞ்ச மோடி அரசாங்கம் இந்த மாதிரி அமலாக்கத்துறையை அனுப்பியிருக்கு.
ம்
இது வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒரு பொய் வழக்கு, இதை பதிமூணு வருஷம் கழித்து நீங்கள் வந்து ரெய்டு பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அந்த மண் செம்மண் குவாரி வழக்கை தான் அவர் குறிப்பிடுறாரு.
ம் ம் ம்
இதை சட்ட ரீதியாக பொன்முடி எதிர்கொள்வாருன்னு சொன்னார். சில பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி பாஜக அரசு உங்களுக்கு நெருக்கடி கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்களான்ட்டு. இல்லை இல்லை, ஏற்கனவே வந்து எங்களுக்கு ஆளுநர் வந்து தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ அந்த லிஸ்ட்டில் அமலாக்கத்துறையும் சேர்ந்துருக்காங்க, எங்களுக்கு தேர்தல் வேலை ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக பேசிட்டு கிளம்பி போயிருக்காரு பெங்களூருக்கு.
ம் ம் ஆமாம், கெத்து மிரட்டு மிரட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன்கிட்ட கேள்வி கேட்டப்ப, அப்படியா அவர்கள் ரெய்டு நடக்குதா, எனக்கு தெரியாதேப்பா, காலையில் பேப்பர் கூட போடலையே, பேப்பர் கூட படிக்கலையே அப்படின்னாப்புல.
ம். ம்.
ஏங்க நடக்கிறதே காலையில தாங்க, சரி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே.
இன்னைக்கு சாயந்தரம் இருட்டு. ஓ, பாட்டாவே பாடிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அவரு
ஒரு தலைவன் இருக்கிறான் தலைவன் இருக்கிறான் மயங்காதேங்கிற லைன் மட்டும் ஒரு சொல்லலை, சொல்ல மனசு வரலையா, இல்லை அதோட கட் பண்ணிட்டாரா?
தெரியல, அவர் அதோட நிறுத்திக்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கார்ல, அவர் வந்துட்டாரு.
ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, அமலாக்கத்துறைக்கு நான் தான் வந்து நிற்பேங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு.
ம்
அதாவது அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தங்கிற மாதிரி தான் இந்த எதிர்க்கட்சி கூட்டத்துக்கும் அமலாக்கத்துறை சோதனைக்கும் என்ன சம்பந்தம்னு கே கேட்க வேண்டியிருக்கு.
ம்
ஏன்னா அமலாக்கத்துறை ஆதாரம் இல்லாமலாம் சும்மா உள்ள வந்திருக்க மாட்டாங்க, கண்டிப்பா முகாந்திரம் இருக்கும் அப்படின்ட்டு அவரும் கொளுத்தி போட்டிருக்காரு. ம்.
சரி, இந்த அமலாக்கத்துறை மகாராஷ்டிரா பக்கம்லாம் போக மாட்டாங்களா?
மகாராஷ்டிரா பக்கம் தான் அவங்களே இந்த பக்கம் வந்துட்டாங்களே.
மகாராஷ்டிரா பக்கம் அவங்க ஆட்சி செய்யற இடங்கள்லாம் அமலாக்கத்துறை போக மாட்டேங்குது.
ஆ.
ஆட்சி செய்யாத இடங்களெல்லாம் குறி வச்சு அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க. அதுவும் வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மியோட ஒருங்கிணைப்பாளர்லாம் வந்து இதுக்கு பொன்முடி ரைடுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது பாஜகவோட அரசியல் பழிவாங்கல் அப்படின்ட்டு.
ஆமா.
இன்னைக்கு வேற எல்லாம் ஒரே இடத்துல கூடுறாங்கல்ல பெங்களூர்ல.
ம் ம்
இரண்டாவது முறையாக எதிர்க்கட்சிகள் கூட்டம் இன்னைக்கு நடக்குது.
ம்
கர்நாடக முதல்வர் சித்தராமையா வந்து இன்னைக்கு இரவு விருந்து வைக்கிறார் எல்லாருக்கும்.
ம்
இந்த இன்னைக்கு கூட்டத்தில் வந்து ராகுல் கார்கேவை தவிர சோனியா காந்தியும் கலந்துக்கிறாங்க.
ம் ஆமா.
ஸோ எல்லா தலைவர்களும் இங்கேருந்தும் முதலமைச்சர் ஸ்டாலின் போயிருக்காரு. அவர் டி கே சிவகுமார் வேற பூவெல்லாம் கொடுத்து வரவேற்றிருக்காரு.
ம்
காவேரி நீர் பற்றி பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
பூ கொடுத்தப்பே அவர் சொல்லியிருக்கலாம், ஏன் காவேரி பத்தி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இங்க ஆல்ரெடி பல குடைச்சல் போயிட்டு இருக்கப்ப நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்க இங்க இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு.
ம். ம். ஆமா, அந்த மாதிரி பேசுவாங்க கண்டிப்பா.
மொத்
நாளைக்கு வந்து அந்த ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது.
ஆமா, இன்னைக்கு வந்து அன்அஃபிஷியலான ஒரு கூட்டம்.
ம்.
மொத்தம் இருபத்தாறு கட்சிகள் வந்து கலந்துக்கிறாங்க பெங்களூர்ல.
ம்.
பெங்களூரே ஒரு திருவிழா கோலம் தான் இருக்கான்.
ஆமா.
எல்லாருக்கும் பேனர் வச்சிருக்காங்க, வைகோக்கெல்லாம் வச்சிருக்காங்கப்பா, பெரிய பேனரு.
ஆ. ஆம்.
வைகோ பார்த்தா சந்தோஷமா, தமிழ்நாட்டிலேயே வைக்க மாட்டேங்கிறாங்க, பெங்களூர்ல வைக்கிறாங்க, அதான்ப்பா காங்கிரஸ்.
அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டாடிக்கிட்டு இருப்பாரு.
ஆமா
இன்னொரு பக்கம் வந்து அதுதான் ஆம் ஆத்மியும் கலந்துக்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் அந்த இதுக்கு நீங்க ஆதரவு தரல.
ஆமா, அது நேத்தான் முடிவு பண்ணாங்க.
ம்.
நேற்று வந்து காங்கிரஸுடைய அந்த உயர்நிலை கூட்டம் நடந்திருக்கு.
ம்.
இந்த வரப்போட நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அந்த டெல்லி அதிகாரம், அந்த அரசு நிர்வாகம் யாருக்கு சொந்தமானது, ஆளுநருக்கா இல்லை முதல்வருக்காங்கிற சட்ட மசோதா கொண்டு வர போறாங்க.
ம். ம்.
ஆளுநருக்கு தான் கொண்டு வர போறாங்க. ஆரம்பத்திலிருந்தே அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா, ஸ்டாலின் நிறைய பேர் சந்திச்சிட்டு இருந்தாரு. இந்த மசோதா வந்துச்சுன்னா எங்களுக்கு ஆதரவாக வாக்களிங்க, அந்த மசோதாவுக்கு எதிராக வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ்டையும் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாரு, நீங்க எதிராக வாக்களிக்கணும் எதிராக வாக்களிக்கணும்ட்டு. ராகுல் காந்திட்டி கார்கேட்டி டைம்லாம் கேட்டிருந்தாரு.
ம்.
பட் அவங்க கொடுக்கவே கிடையாது. நீங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும் தான் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பந்தா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா நேற்று என்னன்னா உயர்நிலை கூடம் கூட்டி வந்து பிஜேபி அரசாங்கம் எந்த மசோதா, இந்த டெல்லி மசோதா கொண்டு வந்தாங்கன்னா நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொன்ன உடனே அரவிந்த் கெஜ்ரிவால் மீட்டிங்கை போட்டு ஓகேப்பா எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றப்பான்னு சொல்லிட்டு அவரும் வந்து கிளம்பி வர்றாரு இந்த கூட்டத்துக்கு.
ம். ஆ ஆமா, பெங்களூருக்கு வராரு. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, அவர் சில நாட்களுக்கு முன்னாடி ஹரியானாவுக்கு போயிட்டு அங்கே விவசாயிகளோட நாத்து நட்டுக்கிட்டு இருந்தார்ல.
ம்
அப்போ விவசாயிகள்லாம் கேட்டிருக்காங்க, உங்க வீட்டுக்கு எங்களை கூப்பிட்டு போவீங்களா டெல்லிக்குன்னு. அதனால நேற்று வந்து ஒரு வேன் வச்சு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விருந்தெல்லாம் வச்சிருக்காரு.
ம்
அங்கே வந்து சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாரும் அவங்கள கட்டி தழுவி வரவேற்று சாப்பாடுலாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்காங்க.
ம்
சோனியா காந்தி டான்ஸ் ஆடின வீடியோலாம் வேற வந்துட்டு இருக்கு, விவசாயிகளோட டான்ஸ் ஆடின வீடியோ.
இல்லை, பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது சோனியா காந்தி.
ம். ஆமாம், அந்த ஸ்டெப்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆனா இங்க இருக்கிறவங்க யாராவது ஏழை விவசாயிகளோட பேசி நீ பார்த்துருக்க?
ஆளுநர் சொல்லிட்டு இருக்காருல்ல, நான் கூப்பிட்டு உங்களெல்லாம் பேசுறேன் அப்படின்னு சில இடங்கள்லாம் பேசினாரு.
ம், எந்த ஆளுநர் சொல்ற?
ஆனா கூப்பிட்டு பேச ஆர் என் ரவி தான்.
பார்த்தாரா? எனக்கு தெரியலப்பா.
இல்ல நான் விவசாயிகளை கூப்பிட்டு நான் தனியா பேசுறேன்லாம் இடையில மேடைகள்லாம் பேசினாரு.
ஓ, மேடைகளாக சொல்லிக்கிட்டு இருக்காரு, நேர்ல பார்த்ததை நான் பார்க்கல.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர் தயாராகிட்டாரு.
ஆ.
இன்னைக்கு முதல்வர் போனாருன்னா பெங்களூருக்கு, நான் டெல்லிக்கே போறேன், அங்க நாளைக்கு பதினெட்டாம் தேதி கூட்டம் கூட்டுறாங்கல்ல ஆளுங்கட்சி சார்பாக, பிஜேபி கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்றா கூட்டுறாங்க.
ஆஹா. ஓகே. ம்.
அதுக்கு வந்து டிக்கெட்டை போட்டார். நாளை காலையில் பதினோரு மணிக்கு ஃப்ளைட்டான் போய் இறங்குறாரு.
ஓகே. ஆ.
திரும்பவும் வந்து புதன்கிழமை காலைல தான் திருப்பி ரிட்டர்ன் ஆகுறாரு.
கலாம்.
ஆதரவு முழுசாக கொடுக்க போகிறாங்க.
ஆஹா.
சார் என் ஆதரவு உங்களுக்கு தான்.
அப்படின்றாரு. ஆனா இந்த சைடு ஓபிஎஸ் ஆதரவாளர் பெங்களூர் புகழேந்தி இருக்காருல்ல, அவர் நேத்து ஒரு பிரஸ் மீட்டை நடத்தி முடிச்சிருக்காரு.
ம்
காதுல எல்லாரும் பூ வச்சுக்கிட்டு ரோஸ் ரெண்டு ரோஸை வாங்கி எல்லாரும் வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க.
ம்
என்ன காதுல பூ வச்சிருக்கோன்னு பாக்குறீங்களா?
ம் ம்
என்னடி முனியம்மா இது யாரு வச்ச பூவு அப்படின்னு பா பேசியிருக்காரு.
என்ன எனக்கு ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்ல எல்லாரும் பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்காங்க.
பா- பா- இது
இந்த இதுல துரைமுருகன்னா இது இந்த பாட்டு, இவர் வந்து என்னடி முனியம்மா கண்ணில் அமையி
எடி முனி, இது யாரு வச்ச பூவு, யாரு வச்ச பூவு, இது பழனிசாமி வச்ச, பழனிசாமி வச்ச பூவு, புறா தலையன் வச்ச பூவுன்னுலாம் வேற பாடியிருந்தாரு.
லிரிக்ஸை மாத்திட்டாரா?
அதுக்கப்புறம் ஆமா, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் விரும்பத்தகாத வகையில தான் அந்த மாதிரி பண்ணி பேசியிருந்தாரு.
புறா தலையன், who is that புறா தலையன்?
அதை யாரை சொல்றாரு அப்படின்னா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை தான் அப்படி குறிப்பிட்டிருக்காரு.
ம் ஓ
அது என்ன சொல்றாரு அந்த பிரஸ் மீட்லனா, ஜெயசிம்மன் வந்து ஆர்டிஐ போட்டாரு, அதுல எங்களுக்கு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு.
ம்
இப்போ வந்து இவர் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்னு போற இடத்துலலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு பழனிசாமி, ஆனா வந்து ஏத்துக்கல இன்னும்.
ம்
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோர்ட் தீர்ப்பு வர வரையும் இது மாறுதலுக்குட்பட்டதுன்னு ஒரு நிபந்தனையோட தான் அவரை பே-, பொதுச் செயலாளர்னு போட சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளரா வந்து கொடுத்தப்ப தேர்தல் ஆணையமே நிபந்தனை இல்லாம ஏத்துக்கிட்டாங்க.
ம்
இது நிபந்தனையோட தான், அதனால தீர்ப்பு வர வரையும் இவர் தான் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர், ஓபிஎஸ் தான், ஓபிஎஸ் தான் அதிமுக, அதிமுக தான் ஓபிஎஸ்ன்னு இருக்காரு.
ம்
இன்னொரு வேற கடைசியா ஒரு பஞ்ச் சொல்லி முடிச்சிருக்காரு.
அப்ப அப்ப அதை வந்து ஓனரை சொல்ல சொல்லுங்க. ஓனர் வந்து எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டுருக்காங்க அங்க.
ஆ, டெல்லி கூப்பிட்டாங்கல்ல, ஏன் கூப்பிடலங்கிற கேள்வி இருக்கு. ஆனா வந்து இன்னொரு ஒரு பஞ்ச் வச்சு முடிச்சிருக்காரு. எங்களை கொடியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, இனிமே கொடியில கை வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா பொடி பொடி ஆக்கிடுவோம் அப்படின்ட்டு சிரிக்காம சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு.
ஆனா எனக்கு என்ன தெரியுமா சிரிப்பு, அது அவர் மட்டும் பூ வச்சு உட்காரல, கூட இருக்கிற எல்லாருக்கும் பூ வச்சு உட்கார்ந்தாரு பத்தியா இல்லையா?
எல்லாரும் ஒரு பிளாஸ்டிக் கவர்ல பத்து ரோஜா பூ வாங்கிட்டு வந்து முடிச்சாங்க பாத்தீங்களா பிரஸ் மீட்டை. ஆனா இதெல்லாம் வந்து ஐடியா கர்நாடகா காங்கிரஸ் எதிர்கட்சியா இருந்தப்ப சட்டமன்றத்துக்கு வந்தாங்கல்ல, அவங்க கொடுத்த, ஆ, அவங்க கொடுத்த ஐடியா.
ஓ, பூ வச்சுட்டு வந்தாங்களா? அவர் தான் பெங்களூர் புகழேந்தி.
ஆ, அங்கிருந்து தான் எடுத்திருக்காரு,
ஐடியா யாரு கொடுத்தது? பெங்களூர்ல நாங்க கொடுத்ததா, காங்கிரஸ் கொடுத்ததா அது?
எங்க ஊருங்க அப்படின்ட்டு வந்திருக்காரு.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா, ஆனா அரசியல்வாதிகள்லாம் பத்தியில நல்லா நடிக்கிறாங்களா இல்லையா?
ம். ஆ. ஆ.
சரியா நடிக்கிறாங்களா?
யார சொல்றீங்க?
நல்லா நடிக்கிறாங்க.
எல்லா எல்லாருமே தான். சரி, இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி பிரான்ஸுக்கு போயிருந்தார்ல, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த விருந்து கொடுத்தாரு இமானுவல் மேக்ரான் அதிபர்.
ம்
அந்த விருந்துல வந்து இந்திய பிரபலங்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ம்
அங்க நடிகர் மாதவனும் கலந்துக்கிட்டாரு. அவரோட வந்து மோடி மேக்ரான் ரெண்டு பேரும் செல்ஃப் செல்ஃபி எடுத்திருக்காங்க.
ஓ, நடிகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. ஐ மீன் வந்து மாதவன் நடிகர், ரெண்டு தலைவர்கள் சந்திச்சிருக்காங்க, ஒரு பிரதமர் ஒரு அதிபர்.
ரெண்டு ஓகே ஓகே.
அதை செல்ஃபி எடுத்தது மாதவன்.
ஓ, அந்த மாதிரி சொல். மாதவன் எடுத்து அதை போஸ்ட்லாம் பண்ணியிருந்தாரு. அது வைரல் ஆயிட்டு இருந்துச்சு.
ஆமாம். ம் எப்பயுமே ஃபோட்டோனா எப்பயும் தெளிவாக இருப்பாப்புல மோடி.
இன்னொரு பக்கம் ம்
அதில் என்னன்னா ஷேடோலாம் வந்துருக்கு. அதில் அது வருத்தப்பட்டிருப்பார், அதை பார்த்து எனக்கே வருத்தம் ஆயிடுச்சு.
அப்படியா? அது செல்போன் செல்போன்ல ரொம்ப கிளாரிட்டி இருக்காதுல்ல.
எப்பயுமே அவர் வந்து ஃபோட்டோனா கிளாரிட்டியாக இருக்கணும், யாரும் தன்னை மறைக்கக்கூடாது, ஷேடோ விழுகக்கூடாது, பிளராக இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பார்.
ம் ஆ
அதில் மாதவனே என்ன பண்ணுறாரு, ஒட்டி இப்படி நின்று ஷேடோ விழுந்துச்சு தலைவருக்கு.
வந்துருச்சு. ஆனா இல்ல, சில போட்டோஸ் கேமரால இருந்து வந்திருக்கு பாத்தீங்களா, அதுல கொஞ்சம் கிளாரிட்டியா இருக்க மாதிரி தான் இருக்குது.
வருத்தம்பா வருத்தம்பா. ஆ
நேற்று சரத்பவார் வந்து அவரோட ஆஃபீஸ்ல இருந்தாரு.
ம்
திடீர்னு அஜித் பவாரும் அவரோட ஆட்களும் அமைச்சர்களா பொறுப்பேற்றாங்களே, எல்லாம் திடீர்னு ஆஃபீஸ்க்குள்ள வந்துட்டாங்க. அங்க உள்ள அதிகாரிகளுக்கு இவங்களை நிறுத்துறதா வேணாமான்ட்டு ஒரு பயம்.
ம்
பழைய இடம் இல்லை அவங்களுக்கு. சேர்ந்துட்டு வந்தோடனே நேரடியாக சரத்பவார் காலில் போய் எல்லாரும் விழுந்துட்டாங்க.
ம் ம் ம்
ஆஹா, இந்த பக்கம் வந்துட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தா எந்திரிச்சதுக்கப்புறம் எங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க, நீங்க தான் எங்களுக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே எங்க பக்கம் வந்துருங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. சரத்பவார் வந்து
இல்லை, இதை அவரை வேதனைப்படுத்துறாங்களா இல்லை கிண்டல் பண்றாங்களா?
இல்ல, அவர் வேதனைப்படுத்தின மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த இடத்துல அவரால் எதுவுமே பேச முடியல அப்படிங்கிறதான் அங்க இருந்த நிர்வாகிகள்லாம் சொல்றாங்க. அப்படியே அமைதியாக தான் இருந்திருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் இளைஞர் நிர்வாகிகளோட, அந்த இளைஞர் அணி நிர்வாகிகளோட நடந்த கூட்டத்தில் வந்து சரத்பவார் பேசியிருக்காரு.
ம்
யார் கூப்பிட்டாலும் போகமாட்டேங்கிற டோனில் தான் பேசியிருக்காரு. அதாவது நான் வந்து முற்போக்கு அரசியலை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன், பாஜக வந்து பிளவுபடுத்துகிற அரசியலை கொண்டு வருது, அவங்க பக்கம் கண்டிப்பாக நான் போகமாட்டேங்கிறத அவர் அழுத்தமாக சொல்லியிருக்காரு.
ம் சரி, அவர் வந்திருக்காரா பெங்களூரு?
வருவார், வந்துகிட்டு இருக்காரு.
வருவாரா? என்னப்பா அஞ்சு மணி ஆயிடுச்சு இன்னமும் வந்துக்கிட்டு இருக்காரு.
இரவு விருந்து தானே, நைட்டு வந்து கரெக்டாக கலந்துக்குவார்.
கலந்து போறான். ஆனா என்ன எனக்கு புரியவே இல்லைன்னா, பிஜேபி பிளவுபடுத்துன்னு குறிப்பிடுறாரு, கட்சியை பிளவுபடுத்திட்டாங்க.
ம் ம்
பல இடங்கள் என்ன பார்த்துருக்கோம் நம்ம, அதிமுக ஆகட்டும் இல்லை மகாராஷ்டிராவோட சிவசேனா ஆகட்டும் பிளவுபடுத்தினா உடனே நீதிமன்றத்துக்கு போவாங்க.
ம் ம் இல்லை, இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்காரு, பின்னாடி போவாருன்னு நினைக்கிறேன்.
சரத்பவார் நீதிமன்றத்துக்கு போனார் அது வரைக்கும். அதுதான் டவுட் வருது எனக்கு, இவரும் ஒரு வேளை பிஜேபியோட பி டீமோ.
யார் பி டீம்ங்கிறது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க.
ஆனா வந்து அண்ணாமலை இருக்காருல்ல, அண்ணாமலை தென்னாப்பிரிக்கா போறாரு, அந்த பிரிக்ஸ் மாநாட்டுல வந்து கலந்துக்க போறாராம்.
ஓகே. ம் ம் ஓகே.
அது இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, வெளிநாடுகள்ல பிஜேபி தான் நிகழ்ச்சி நடத்தினா இல்ல பிஜேபி நிர்வாகிகள் யாராவது போகணும்னா முதல்ல சூஸ் பண்றது அண்ணாமலை தானா. இப்போ நாலு பேர் கொண்ட குழு போறாங்கன்னா அதுக்கு தலைவரே வந்து அண்ணாமலைன்னா வந்து குறிப்பிடுறாங்க.
ம் ஓகே. ஆ
அதனால என்னன்னா, நீங்க நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுறப்பா, வெளிநாடுகள்லாம் பிஜேபி சார்பா நீ போய் பேசிக்கிட்டு இருக்க, பேசாம நீங்க ஏன் வந்து மாநிலங்களவை அமை மாநிலங்களவை உறுப்பினராக கூடாதுன்னு கேட்டிருக்காங்க.
ம் ஓஹோ.
ராஜஸ்தான்லேருந்து நீங்க ஆயிடுறீங்களான்னு ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்களாம். பட் ராஜஸ்தான்ல இப்போதைக்கு ஃபுல்லாக தான் இருக்கு.
ஓ,
பட் இந்த கோவா சில இடங்கள்லாம் இருக்கான். கேட்டோன்னே இல்லை இல்லை நான் வந்து தமிழ்நாடு அரசியல் தான் நான் பண்ண போறேன்னு வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காராம்.
அதான் முன்னாடியே சொல்லிட்டாரு, இந்த மண்ணை விட்டு போக மாட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார்ல.
ஆமாம், அப்புறம் என் மக்கள் என் மண்ணுன்னு சொல்லிட்டு ராஜஸ்தானம் வந்தாருன்னா இன்னும் நல்லா கேள்வி வைப்பாங்களா இல்லையா மக்கள்?
ஆனால் ஆ என் மண் என் ஆமா. அவரது வேற ஒரு ஐடியால இருக்காரு. மாநிலங்களவை உறுப்பினர்லாம் வேணாம், மாநிலமே வேணும். அதாவது முதலமைச்சர் எங்க அண்ணன் தான்னு சில அண்ணாமலையோட ஆர்மி அவங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை இன்னொருத்தரும் அந்த ஆர்மியில சேர்ந்திருக்காரு.
ம் ம் தமிழருவி மணியன்.
யாருன்னா தமிழருவி மணியன். காமராஜர் மக்கள் கட்சி. அவரு காந்திய மக்கள் இயக்கம்னு இருந்தாரு. இப்ப காமராஜர் மக்கள் கட்சின்னு வந்து மதுரையில.
ம் இப்ப சத்தியம்லாம் பண்ணாரு. இப்போ ஆனா சாகும் முறை அரசியலுக்கு ஈடுபட மாட்டேன் அப்படின்னாரு.
ஆமா. எனக்கு என்னை
இதே மாதிரி ஞாபகம் இருக்கு. சரண் பக்கத்துல நின்றுட்டு இருந்தாப்புல உறுதியா வருவாருன்னு சொன்னேன்.
ஆ.
நிறைய ஆடியன்ஸ் கூட நிச்சயம் ஞாபகம் இருக்கும்.
ஆ.
வந்துட்டாரு.
இங்க வந்துட்டாரு. அதுதான் அவர் மாத்தி மாத்தி தானே பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆன்டி பிஜேபின்னாரு, இப்ப பிஜேபி ஸ்டாண்ட் எடுத்து பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலைக்கு வந்து நம்ம நல் நல்லாட்சி அமையணும்னு நினைக்கிற வாக்காளர்கள்லாம் அவரோட கரங்களை வலுப்படுத்துங்க, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்காரு.
ம் ம்
அப்புறம் தேமுதிக பாமக வந்து பாஜக கூட்டணிக்கு வரணும், மோடி தான் திரும்ப பிரதமர் ஆகணும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு இவர் தான் ஆர்கனைஸ் பண்ணாப்புல, எல்லாரும் ஒன்றா வாங்க ஒன்றா வாங்க ஒன்றா வாங்கன்னு.
ம்.
அப்புறம் எல்லாரும் கழட்டி விட்டு போயிட்டாங்க அவரை. அப்புறம் வந்து நான் தான் எல்லாம் ஒன்று சேர்த்தேன், மோடி பிரதமர் ஆகிட்டாரு, அவர் புலம்பிக்கிட்டு இருந்தார் மனுஷன்.
இவர் ம்.
அப்புறம் ரஜினி நம்பிக்கை நாயன் பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆ. ஆமா. அவர் அவர் கவனம் நானும் கிளம்புறேன்னாரு.
அப்புறம் அவர் கிளம்பின உடனே வந்து இல்லை இல்லை நான் இனிமேல் வேணாம், அரசியலே வேணாம், அந்த பொது வாழ்க்கையே வேணான்ட்டு இருந்தார். இப்போ திருப்பி உள்ள என்டர் ஆயிருக்காரு.
ஆனா அடிக்கடி மாத்தி பேசுனதுல இவர் தான் நம்பர் ஒன்னா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் இருக்காங்கப்பா அதில்.
இல்ல இவர் டஃப் காம்படிஷன்.
அண்மை காலமாக ஆமாம் டஃப் காம்படிஷனில் இவரும் வந்து இருக்கார்.
ஆ. ஓகே.
சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா தக்காளி விலை.
ம்.
தக்காளி விலை தமிழ்நாட்டில் இரநூறுவாய் வந்து தாண்டி போய்கிட்டு இருக்கு. இஞ்சி வந்து இரநூத்தம்பது ரூபா, பூண்டு வந்து நான் சொல்றதெல்லாம் ஒரு கிலோ பூண்டு வந்து ஒரு கிலோ இரநூத்தி முப்பது ரூபா, பீன்ஸு நூற்றி இருபது ரூபா, எல்லாமே த்ரிபிள் டிஜிட்ல வந்து போய்கிட்டு இருக்கு.
ம். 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 போய்கிட்டு இருக்கு. ஆனா சைஸ் வந்து தக்காளியோட சைஸ் அரணலிகா சைஸுக்கு வந்துருச்சு.
ஏன் அப்படின்னா தக்காளி டிமாண்டாக இருக்கிறதுனால அது பெருசாக இருக்கிறது முன்னாடியே பிடிங்கிடுறாங்க.
டக்குன்னு படிச்சிருக்காங்க போல. ஆனா அது பழுத்திருக்கு அந்த சைஸ்ல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது.
அதான் கல் வச்சு மாங்காய் தான் பழுக்க வைக்க முடியும், தக்காளி பழுக்க வைக்க முடியுமா?
அதுதான் என்ன சொல்றாரு அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வமும் கே ஆர் பெரியகருப்பனும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு இந்த தக்காளி விலையை பத்தி கண்டுக்கவே இல்லை, அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, நம்மளாவது இங்கே பசுமை பண்ணையில் விற்கிறோம், இந்த மாதிரி ரேஷன் கடைகளில் விற்கிறோம், வேற எந்த நடவடிக்கையும் மத்திய அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு ஆதரவு இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க.
ம் ம் ஓகே, அதான் அமலாக்கத்துறை நடவடிக்கை இருக்கு இல்லைங்க, அப்புறம் என்னங்க தக்காளி நடவடிக்கை?
இன்னொரு பக்கம் அதுதான் மத்திய அரசு பண்ணியிருக்காங்கல்லங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க.
ராகுல் காந்தி மோடிங்கிற பேரை வந்து தவறாக அவதூறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் கீழ் நீதிமன்றத்தில் ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருந்தாங்க.
ம்.
அவர் குஜராத் உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போனார். அவங்களும் வந்து இந்த தீர்ப்பை உறுதி பண்ணியிருந்தாங்க. எப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போக போறார் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தப்ப சனிக்கிழமை இந்த உச்சநீதிமன்றத்தில் போய் மனு வந்து போட்டிருக்காரு.
ம்.
கூடிய விரைவில் விசாரணைக்கு வரும், ராகுல் காந்தி வந்து விடுதலை ஆவார்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க நம்புறாங்க.
ம். ஆமாம். ரொம்ப ரொம்ப
பார்ப்போம். ஆனால் அந்த வழக்குங்கிறது மிக முக்கியமான வழக்கு, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சரி, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சரி, பிஜேபி பொறுத்த வரைக்கும் சரிதான்.
ம். ம். எல்லாருக்கும் முக்கியமான வழக்கு தான்.
ம் அதே மாதிரி இந்த வழக்கு பற்றி பேசுகிறப்ப தமிழ்நாட்டில் வந்து இந்த காவல்துறை அடக்குமுறை இருக்கு, காவல்துறை விசாரணையில கைதிகள் மரணம் அடைகிறாங்க செய்தியெல்லாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு தான் இருக்கும்.
ஓகே. ம்.
மதுரையில வந்து உசிலம்பட்டி பகுதியைச் சேர்ந்த வேடன் அப்படிங்கிறவர் நைட்டு செகண்ட் ஷோ படம் பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்திருக்காரு.
ம். ஓகே.
வர்ற வழியில சந்தேகத்தின் பேர்ல உசிலம்பட்டி அந்த காவல்துறை வந்து ஒரு காவல்துறை கூட்டிட்டு போயிருக்காங்க, காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, திருப்பி வீட்டுக்கு விட்டுருக்காங்க. வீட்டுக்கு வந்து தூங்கினவர் அப்படியே தூக்கத்திலே மரணம் அடைஞ்சிருக்காரு.
ஓகே.
இப்போ அந்த அவங்க வேடனுடைய உறவினர் எல்லாருமே பயங்கர போராட்டம், இது வந்து காவல்துறை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அவரை, அதனால தான் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு முறையிட்டிருக்காங்க. ஒரு பதட்டம் தான் அந்த இடத்துல நிலவுச்சு. பட் இது விசாரணை தான் தெரியும் என்ன நடந்தது அப்படிங்கிறது.
ம். ஆமா. கண்டிப்பா விசாரிக்கணும். ஏன்னா தொடர்ச்சியா அந்த காவல்துறை மரணங்கள்ங்கிறது நடந்துட்டுருக்கு.
ம்
இதுவும் அந்த வகையில தான் நடந்துச்சாங்கிறத விசாரிச்சு, உண்மையிலே நடந்திருந்தது அப்படின்னா, காவல்துறையினருக்கு கண்டிப்பா ஒரு கடுமையான இந்த மாரி விஷயங்கள்ல தண்டனை குடுக்காதனால தான் அடுத்தடுத்து நடக்குதுங்கிறது எல்லாருமே சொல்றது.
ம் ஆமாம். இல்லை, இந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் வழக்கிலேயே நீதிமன்றம் சீக்கிரமாக விசாரிக்கணும்னு சொல்ல உத்தரவே போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ காலக்கெடுலாம் விதிச்சிருக்காங்க.
ம்.
அப்போ கூட காவல்துறையில சில பேர் திருந்த மாதிரியே தெரியல.
ஓகே. ம். ஆமா.
ம்
ஓகே. இன்னொரு பக்கம் வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாரு, சாதி அப்படிங்கிறது ஏதோ கெட்ட வார்த்தை மாரி பார்க்குறாங்க.
ம் ம்
சாதிங்கிறது ஒரு அழகிய சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
சாதிங்கிறது நிச்சயம் தேவை. சாதி மதத்துல நிறைய வழக் பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதே நேரத்துல அதனால ஒடுக்குமுறை அப்படிங்கிறது இருந்தா, அத வந்து நம்ம ஏத்துக்க முடியாது அப்படின்னு ஒரு மாரி உருட்டியிருக்காரு.
ம்
இதுக்கு வந்து சமூக வலைதளத்துல எதிர்ப்பு தான் நிறைய வந்துட்டு இருக்கு.
இல்லை, முற்போக்குவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, சாதியை வச்சு பதவி அனுபவிச்சவங்க, பணம் சம்பாதிச்சவங்க சாதி ஒரு அழகில தான் தெரியும் அவங்களுக்கு, பெருமைக்குரிய விஷயமா தான் தெரியும்.
ம். ம்.
அனுபவிக்காதவங்களுக்கு இதெல்லாம் வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு அதை வந்து ஒரு கேவலமான விஷயமா நினைப்பாங்க சாதியை.
ஓகே.
இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
நீங்களே முடிவு பண்ணுங்க அன்புமணி ராமதாஸ் பேசின பேச்சுக்கு.
ம்.
அவ்வளோதான், அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும். இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு வந்து இதயத்தில் கோளாறு இருந்ததுனால அறுவை சிகிச்சைலாம் நடந்து முடிஞ்சும் ஹாஸ்பிட்டலே தான் இருந்தார்.
ம்.
பட் நீதிமன்றம் வந்து காவல் எடுத்துக்கலாம்னு சொன்னதுனால அப்போவே வந்து ஏன் இன்னும் வந்து சிறையில் மாற்றாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேள்விலாம் வந்தது. இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜியை புழல் சிறைக்கு மாற்றிருக்காங்க.
ஆமா. அ ஆயுதப்படை போலீசார் பாதுகாப்போட வந்து காவேரி மருத்துவமனை டு புழல் சிறையில வந்து அ மாத்திருக்காங்க. அவருக்கு சிறப்பு ஏற்பாடுகள்லாம் அங்க பண்ணிட்டு இருக்காங்க அவர் வரதுனால.
ம்
ஸோ அங்க மாத்திட்டாங்க.
ம்
இனிமே வந்து அமலாக்கத்துறை விசாரணையை வந்து தொடருவாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அமைச்சர் முத்துசாமி இருக்கார்ல, அவர் வந்து சில நாட்களா அந்த டாஸ்மாக பத்தி பேசி பேசி பேசிட்டே இருந்தார்ல, இப்போ ஒண்ணு பேசியிருக்காரு.
ம் ம் ம்
இந்த காலையில குடிக்கிறவங்கள வந்து குடிகாரங்கன்னு சொன்னீங்கன்னா என்னால ஏத்துக்கவே முடியாது.
ம் ம் ம்
மாலையில குடிக்கிறது அது வேற, ஆனா இது இவங்களை நீங்க சொல்லவே கூடாது. ஏன்னா அவங்க கடுமையான வேலைக்கு போறாங்க, அவங்க குடிச்சிட்டு போறதுல நம்ம தப்பு சொல்ல முடியாதுங்கிற மாதிரி ஒண்ணு பேச, அதுவும் இப்ப சமூக வலைதளத்துல பெரிய விவாதமாக இருக்குது.
ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து நாங்க அந்த காலையில திறக்கலாம்னு முடிவு பண்ணதே அவங்க கிட்ட இருந்து வந்த கோரிக்கையினால தான். ஆனா அதுல எந்த முடிவையும் இப்போ வரையும் எடுக்கல.
ம்
ஆனா அதை மீறி அவங்க மதுவுக்கு வெளியில எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அப்படி சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் நிறைய வேலைகள் பார்க்குறவங்க மது குடிக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த மாதிரி வேலைகள் மனிதர்களே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவே இருக்குது.
ம். ஆமா.
அதே மீறி அமைச்சர் வந்து வெளிப்படையா வந்து அதுவும் ப்ரெஸ் மீட்ல இப்படி சொல்றது ரொம்ப அதிர்ச்சியா தான் வந்து தெரியுது.
ஆமா. சாக்கடை அள்ளுறவங்கலாம் வந்து குடிக்கணும் அப்படிங்கிற மாரி, அது தேவைப்படுது அவங்களுக்குங்கிற மாரி பேசியிருந்தாரு.
ம்
பட் மனிதர்கள் அதுக்கு மாற்று தான் கண்டிப்பா போகணுமே தவிர, மது வந்து அதுக்கு தீர்வாகாது.
அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
காலையில எப்படி ஊற்றி கொடுக்கலாங்கிறத மட்டும் யோசிக்கிறாங்க.
<laughs>
இது என்ன வகையான ஒரு மாடல்னே தெரியலையே.
ம்.
டேய் காவேரி அலங்காரம், மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ரெடி பண்ணுங்கடா.
<laughs>
நான் எழுப்புவேன்னு நம்பி தூங்கிட்டு இருக்கான்னு அலாரம் சொல்லுது.
ஏஎம்க்கு பதிலா பிஎம்ல வச்சிருக்க சாம்பு மவனேன்னு நான் எப்படி சொல்லுவேன்? <laughs>
சென்னைனாலே கெத்துதான் ப்ரோ.
சென்னையில உங்க ஏரியா எது ப்ரோ?
சிங்கப்பெருமாள் கோயில். என்ன அவன் அடிக்கிறீங்க?
ஆடி மாசம் பிறந்துருச்சு, தக்காளி வெங்காயம் இஞ்சிக்கெல்லாம் ஆஃபர் போடுவாங்களான்னு கேட்குறான்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அமலாக்கத்துறை சோதனை, திமுக அரசுக்கும் சோதனை, ரெண்டுமே சோதனை சோதனையில் இருக்குல்ல.
ம். ஆமா.
அதனால சோதனை மேல் சோதனை விருதை கொடுக்கலாம்.
ஆ.
பட் நம்ம கம்பெனி வந்து பல முறை அந்த விருதை கொடுத்ததுனால
<laughs> அதனால
போட்டு தாக்குங்க விருதை வந்து கொடுத்துடலாம்.
இது கொடுத்ததே இல்லையோ? சரி, போட்டு தாக்கா. ஓகே ப்ரோ,
கம்பெனி ரகசியத்தை வெளிப்படையாக சொல்லக்கூடாது வரும். நன்றி, வணக்கம்.
நன்றி.